வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தினம்தோறும் மகரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது சஹீஹுல் முஸ்லிமில் ஐயாயிரத்தி முப்பத்தி ஐந்து மற்றும் ஐயாயிரத்தி முப்பத்தி ஆறு ஆகிய இரண்டு எண்களில் பதியப்பட்டிருக்கிற ஒரு செய்தியை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த செய்தியில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சஹாபியை சந்திப்பதற்காக செல்கிறார்கள். சந்திக்க சென்ற சஹாபியினுடைய பெயர் என்னவென்றால் ஹந்தல்லா ரலியல்லாஹு அன்ஹு. ஹந்தல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அபூபக்கர் சித்திக் அவர்கள் கேட்கிறார்கள், ஹன்லாவே எப்படி இருக்கிறீர்கள், உங்களினுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது என்று கேட்கிறார். அதற்கு ஹன்லல்லா அவர்கள் சொல்லக்கூடிய பதிலை பாருங்கள். நம்மள்ட்ட ஒருத்தர் வந்து நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? நல்லா இருக்கேன்னா நல்லா இருக்கேன்னு சொல்லுவோம், இல்ல நல்லா இல்லைன்னா ஏதோ இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஹன்லல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஹன்லலா நயவஞ்சகன் ஆகிவிட்டார். ஹன்னலா அவர்கள் தன்னை பற்றியே சொல்கிறார், நான் நயவஞ்சகனாக மாறிவிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அபூபக்கர் சித்திக் அவர்கள், அல்லாஹ் தூயவன், எதனால இப்படி சொல்றீங்க? ஏன்னா முனாஃபிக் அப்படிங்கிற வார்த்தை சாதாரண வார்த்தை கிடையாது, மிகப்பெரிய ஒரு பாரதூரமான ஒரு வார்த்தை. நரகத்தினுடைய அடித்தட்டில் கருகுவதற்கு தகுதியான ஒரு பெயர் என்றால் முனாஃபிக் என்கின்ற ஒரு பெயர். அப்படிப்பட்ட பட்டத்தை தனக்கு சுட்டி ஒரு சஹாபி சொல்றாரு, நான் முனாஃபிக் ஆயிட்டேன் அப்படின்னு. அபூபக்கர் கேட்கிறார், எதனால இப்படி சொல்றீங்க என்று. அதற்கு ஹண்டலா விவரிக்கிறார், நம்ம அல்லாஹ்வினுடைய தூதரோடு இருக்கிறோம், ரசூலா சொர்க்கத்தை பத்தி நரகத்தை பத்தி ரசூலா நமக்கு உபதேசம் செய்கிறார்கள், அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துற மாதிரி ரசூலா சொல்லி காட்டுறாங்க. சொர்க்கம்னா இப்படி இருக்கும், நரகம்னா இப்படி இருக்கும்னு சொல்லி காட்டுறாங்க. அப்ப ஈமானினுடைய உச்சகட்டத்துல இருக்கிறோம். அப்படியே ரசூலாட்ட இருந்து கொஞ்சம் விலகி குடும்பத்தாரோடு போய் சேர்ந்து மனைவிகளோடு பேசி பிள்ளைகளோடு பேசினோம்னா ஈமான் அப்படியே குறைஞ்சிருது. ரசூலாட்ட இருந்த அளவுக்கு ஒரு ஈமான் இல்ல. ரசூலா சொன்ன நிறைய செய்தி நமக்கு மறக்கடிக்கப்பட்டிருது, நம்ம மறந்துடுறோம். இதன் காரணமாக நான் நயவஞ்சன் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரே நிலைமையில நான் இல்லையே, ரசூலாட்ட இருக்கும் போது ஒரு மாதிரி, ரசூலாட்ட இல்லாத போது ஒரு மாதிரி, நான் நான் முனாஃபிக் ஆயிட்டோன்ற ஒரு எண்ணம் என்னிடத்தில் வருகிறது. அபூபக்கர் கேட்டுட்டு அவர் சொல்றாரு, எனக்கும் இதே மாதிரிதான் எண்ணம் வருகிறது, நானும் முனாஃபிக் ஆயிட்டேன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து நபிகளாரிடத்தில் செல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, எங்களுக்கு இப்படி ஒரு சிந்தனை வருகிறது என்று. அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் அவர்களுக்கு ஒரு சில அறிவுரைகளை சொல்லி அனுப்பி வைக்கிறார்கள். இதே போன்று நீங்கள் இருந்தீர்கள்னா வானவர்களால் தான் இப்படி இருக்க முடியும், வானவர்கள் தான் எப்பயுமே ஒரே போன்று அவர்களினுடைய பணியில கணக்கச்சிதமாக இருப்பார்கள், அந்த மாதிரி மனிதர்களால இருக்க முடியாத ரசூலா சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இந்த செய்தியிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு படிப்பினை பாருங்க. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, அலைக்கும் அன்ஃபுசக்கும், உங்களை நீங்களே பரிசோதனை செய்து பாருங்கள். அப்படி பரிசோதனை செய்து பார்த்தார் ஹன்லலா, நம்மளுடைய நிலை எப்படி இருக்கு, நம்ம எப்படி ரசூலாட்ட இருக்கிறோம், ரசூலாட்ட இல்லாத போது எப்படி இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை நம்மை பற்றி நாம் என்றைக்காவது பரிசோதனை செய்து பார்த்திருக்கிறோமா? நம்ம எப்படி பேசுறோம், மற்றவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறோம், நம்மை பேசுவதை மற்றவர்கள் ஒழுங்கான முறையில் புரிந்து கொள்கிறார்களா, பிறரை துன்புறுத்துற வகையில நம்முடைய பேச்சு அமைந்திருக்கிறதா, நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி ஈமான்ல இருக்கிறோமா என்று எப்பொழுதாவது நாம் சிந்தித்ததுண்டா? உண்மையிலேயே சிந்திச்சிருந்தோம்னா பல பேருக்கு இந்த சிந்தனை வந்திருக்கும். ஏன்னா பலரினுடைய நிலைமை எப்படி தெரியுமா? ரமலானில் இருந்ததை போன்று இப்பொழுது நாம் இருக்கிறோமா?
அன்றைக்கு ஹன்லலா ஒப்பிட்டு பார்த்தா ரசூலாவோடு எப்படி இருந்தோம், ரசூலாட்ட இல்லாட்டி எப்படி இருந்தோம்? ரமலானில் இருக்கும் பொழுதும் ஒரே மூன்று, இப்பொழுதும் அதே போன்று இருக்கிறோமா? ரமலான் பெருநாள் தொழுகை முடிஞ்சு எத்தனை நாள் ஆச்சு? ஒரு மாசம் ஆயிருச்சா? இல்ல ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆயிருச்சா? ஒரு நாள், ஒரு நாள் தான் ரமலானினுடைய பெருநாள் முடிந்து இருக்கிறது. ஈமான் அப்படியே குறைஞ்சிருச்சு. ரமலானில் இருந்த அளவிற்கு ஒரு ஆர்வம், குர்ஆனை எடுத்து ஓதுவதனுடைய ஆர்வம் இன்றைக்கு இருக்கிறதா? ரமலானில் நாம் ஏராளமான இரவு தொழுகைகளை தொழுதோமே, இன்றைக்கு இரவு யாராவது இரவு தொழுகை தொழுதோமா? இப்படி ஏராளமான கேள்விகளை நம்மை நோக்கி நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். நம்மை நாம் சீர்தூக்கி பார்க்காவிட்டால், நம்மை நாமே நமக்குள் இருக்கக்கூடிய நம்முடைய ஈமானை ஒப்பிட்டு பார்க்காவிட்டால் வேறு எந்த வகையிலும் நமக்கான வளர்ச்சி என்பது வேறு எங்கேயுமே கிடையாது. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நம்முடைய ஒவ்வொரு நகர்வையும் நம்மளுடைய இந்த காரியம் அல்லாஹ்விற்கு பொருத்தமானதாக இருக்கிறதா, எந்த அளவிற்கு நாம் மக்கள் மத்தியில் நடந்துகிறோம், இறைவனிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்கிறோம், நம்முடைய ஈமான் இருக்க இருக்க அதிகரித்துக் கொண்டிருக்கிறதா அல்லது குறைந்து கொண்டே வருகிறதா என்பதை எல்லாம் நம்மை நாமே பரிசோதித்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். இறைவன் சொல்லக்கூடிய வசனம், நம்பிக்கை கொண்டோர்களே உங்களை நீங்களே பரிசோதனை செய்து பாருங்கள். அப்படிப்பட்ட பரிசோதனை செய்ய செய்து செய்து நம்முடைய நிலைகளை இருக்க இருக்க இன்னும் கொஞ்சம் சிறப்பான ஒரு நிலைகளுக்கு உயர்த்தி சென்று முடிந்த அளவுக்கு இறைவனும் இறைவனினுடைய கா- தூதரும் காட்டி தந்த ஏராளமான காரியங்களில் நல்ல முறையில் செயல்பட்டு இம்மையும் மறுமை வெற்றி கொள்வோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.